அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாள்ல அதிசக்தி வாய்ந்த மந்திர எண்களோட சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற மந்திர எண்ணை நீங்க எழுதினாலே போதும். இந்த மந்திர எண்ணை நீங்க எழுதும் போதே அது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்க கேட்ட பணத்தை ஒரே நாள்ல அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான எண் தான் இது. வாங்க, இது என்ன நம்பர், இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இந்த சனிக்கிழமை நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல அற்புதமான பல மந்திர எண்களோட சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொன்னா சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு 6 6ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஜூன் மாசம் 6வது மாசம், அதே மாதிரி வைகாசி மாசம் 24ஆம் தேதி. இந்த 24ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை 6. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இன்னைக்கு 7 7ங்கிற நம்பரோட சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு தேதி 7. இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 7 7ங்கிற அற்புதமான நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு இருக்கு. இது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். நம்ம சேனல்லையே இந்த 897 ஏஞ்சல் நம்பருக்கு நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸ் இருக்கு. இப்படிப்பட்ட ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு தேதியிலேயே வர்றது கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இந்த நாள்ல இருக்கக்கூடிய முக்கியமான அதிசக்தி வாய்ந்த மந்திர எண்ணோட சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா 786ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு தேதி 7, சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8.
அடுத்ததா இந்த மாசம் ஜூன் மாசம் 6வது மாசம், இது ஒரு டிவைன் நம்பர். இந்த நம்பரை சொல்லி நாம என்ன வரம் கேட்டாலும் அது நமக்கு உடனடியா கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திர எண் தான் இது. இந்த வீடியோல இந்த 786ங்கிற நம்பரை பயன்படுத்தி பணவசியத்துக்கான அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் மன உறுதியோடையும் செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா, அதுவும் ஒரே நாள்ல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பேப்பர் தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது மூணுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இதுல பெஸ்டான டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் பெஸ்டான டைமா இருக்கு. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா நம்ம மனசுல பயம், பதட்டம், சந்தேகம், கவலை, குழப்பம் இது மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய சமயத்துல எந்த ஒரு பரிகாரத்தை நாம செஞ்சாலும் அதற்கான பலன் நமக்கு கிடைக்காது. அதனாலதான் நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய பரிகாரங்கள்ல ஒவ்வொரு பரிகாரங்கள்லயுமே மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட சொல்றேன். இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது நம்ம மனசு ரிலாக்ஸ்டா இருக்கும்.
உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர தேவைக்கான பணம் என்னவோ அதை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அவசர தேவை உங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு மாசம் மாசம் எவ்வளவு பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது நீங்க வேலை செய்யறீங்கன்னா உங்களுக்கு சம்பளமா எவ்வளவு பணம் வரணுமோ அதே மாதிரி தொழில் செய்யறவங்க வியாபாரம் செய்யறவங்க லாபம் எவ்வளவு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இன்ஃபினிட்டி சிம்பலை நீங்க சின்னதா வரைஞ்சா கூட போதுமானது. இந்த இன்ஃபினிட்டி சிம்பலுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு என்னிடம் 5 லட்சம் ரூபாய் இருக்கிறது அப்படின்னு நீங்க எழுதலாம். அப்படி இல்லைன்னா என்னுடைய வங்கி கணக்கில் 5 லட்சம் ரூபாய் இருக்கிறது. இந்த மாதிரி உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா 1ல இருந்து 21 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை போட்டுக்கோங்க. இப்படி 21 முறை நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திர எண்ணையும் மந்திர வார்த்தையையும் சேர்த்து 21 முறை நீங்க எழுதுங்க. நீங்க எழுத வேண்டிய அந்த மந்திர எண் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 786 நற்பவி. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், 786 நற்பவி. இந்த 786ங்கிறது டிவைன் நம்பர். நம்ம வாழ்க்கையில மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு மந்திர எண்ணை சொல்லலாம். தேதியிலேயே இந்த சேர்க்கை இருக்கும்போது இந்த நாள்ல இந்த நம்பரை பயன்படுத்தி பரிகாரங்களை செஞ்சோம்னா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா நற்பவிங்கிற வார்த்தைய பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல, உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இது ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் உடனடியா நமக்கு கிடைக்கும். இந்த 786 நற்பவிங்கிற வார்த்தைய 21 முறை எழுதிட்டு திரும்பியும் ஒரு தடவை நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அவசர தேவைக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சிருந்தா கூட உங்க தேவைக்கான பணம் கிடைச்சதுக்கு அப்புறமா கூட இந்த பேப்பரை நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். தானா இந்த பேப்பர் டேமேஜ் ஆகும் போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.